Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம Prawn semiya biryani செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோம். இப்போது பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாங்க. 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, சிறிதளவு சோம்பு சேர்த்துக்கிட்டோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது பெரிய வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணியிருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. நல்ல நிறம் மாறி வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. இப்போது தக்காளி பழம் 1 கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ இது கூட புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்குறப்ப தாங்க பிரியாணி நமக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ப்ரான் சேர்த்துக்கலாங்க. 150 கிராம் ப்ரான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. தண்ணீர் அளவு நம்ம கரெக்டாக சேர்த்தாதான் பிரியாணி நல்லா வரும். இப்போது இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவு நம்ம தண்ணீர் சேர்த்துக்கிறோங்க. பாருங்கள், கரெக்டாக 2 டம்ளர் சேர்த்துருக்கோம். சேமியா 250 கிராம் எடுத்துருக்கோங்க. 250 கிராம் சேமியாவுக்கு 2 டம்ளர் தண்ணீர் சேர்த்துருக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரணுங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கணுங்க. கொதிச்சிட்ருக்கு பாருங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு இல்லையா? இப்போ நம்ம சேமியா சேர்த்துக்கணுங்க. 250 கிராம் சேமியா எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கணுங்க. இப்போ பாருங்கள், தண்ணீர் பத்தாது போல் இருக்கும், ஆனால் கரெக்டாக இருக்குங்க தண்ணீர் அளவு. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சேமியா குழஞ்சி போயிடும்.
இப்போது லோ ஃப்ளேமில் இதை நல்லா கலந்து விட்டு தம்மில் போட்டுறணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டோம் இல்லையா? இப்போது க்ளோஸ் பண்ணி ஃபுல் சிம்மில் ஸ்டவ் வைக்கணுங்க. 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தம் ஆகியிருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இதை க்ளோஸ் பண்ணி வைப்போங்க. 3 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா நம்ம சேமியா பிரியாணி ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், சேமியா எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணி ஒரு டைம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நம்ம மற்ற பிரியாணி கூட சாப்பிட மாட்டோங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான Prawn semiya biryani ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.